முத முறையாக ஏறி இருக்கீங்க, எப்படி வெள்ளை விநாயகர் கோயில் வந்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்குது. எப்படி ஃபீல்?
ஸோ சுவாமிஜி, சூப் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற வெள்ளியங்கிரி மலைக்கு தாங்க வந்திருக்கோம். இது கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. பக்கத்தில் சிறுவாணி டேமு, ஈஷா யோகா மையம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மருதமலை முருகன் டெம்பிள் எல்லாம் பக்கத்தில் தாங்க இருக்குது. இப்போ நம்ம கீழே சிவனை தரிசனம் செய்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. நாங்களும் மலை ஏறுகிறோம் சிவனை தரிசிக்க. நீங்களும் எங்களை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக முழுமையாக பாருங்கள், அருமையாக இருக்கும். நாங்கள் எப்படி பயணம் செஞ்சேன்றதை வந்து இந்த வீடியோவில் வந்து முழு காணொலியாக நாங்கள் போட்டு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்த்து மகிழுங்கள். சிவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு வீடியோவையும் கண்டுகளிங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேர் வந்திருக்கோங்க. 6 பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே மலை அடிவாரத்தில் உள்ள சிவனை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடும் நபர்கள் வந்து கீழே அன்னதானம் போட்டுட்ருக்குறாங்க. அன்னதானம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை பயணத்தை தொடரலாம்.
இவர்கள் அனைவரும் தான் மலை ஏற்றத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் வணக்கம் போடுங்கப்பா. இப்போ எப்படி இருக்கான்னு பார்த்துங்க. மலை ஏறி கீழே இறங்கும் போது இவங்களோட ஃபேஸ் கட்லாம் பார்த்துங்க. முதல்ல மலை ஏறுங்கப்பா.
நாங்க எப்ப போல இப்படிதான் நிப்பான். நீங்க தான் இப்படிதான் ஏறுவீங்க. ஆனா இந்த
Team ready, match start.
Ready.
போலாம் போலாம் போலாம்.
மேல போறோம், ஏறிட்டு
அப்படியே போட்டோ எடுக்கலாம்ல.
ஐயோ விட மாட்டாங்களோ.
வா வா. Are you ready?
போறோம், என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. போன
காலை
எல்லாம் நல்லதாவே நடக்கும், நம்பிக்கை நல்லதாவே நடக்கும்.
இதே மாதிரி மொத மலையில இருங்க, மொத மலையில போய் இதே மாதிரி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம். அப்போ வந்து இந்த ஃபேஸ் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு குறிப்பா இந்த மூஞ்சி பாத்துக்குங்க.
என்ன என்ன காட்டல?
அதெல்லாம் என்னென்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ண போறாங்கிறத அங்க போய் பாத்துக்கலாம்.
நான் இல்ல,
எல்லாரும் ஃபேஸ் கட்டியும் பார்த்துங்க.
இந்த மூஞ்சி பாத்துங்க.
ஆமா, போகும்போது எல்லாரும் பயங்கர
அது அந்த ஆள் இருக்கிற வெயிட்டுக்கு முதுகுல அதே மாதிரி வெயிட் வச்சுட்டு வந்துட்டு இருக்காப்ல.
அதுக்கப்புறம்
அப்ப பாத்துங்க அந்த மாதிரின்னு.
என்ன எதுவும் சொல்லுங்க. சின்ன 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 கவுண்டரு.
Simply waste, simply waste.
சரி வாங்க, நம்ம மலையேற்றத்தை தொடருவோம். சிவனோட அருளால் நம்ம அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிடலாம்.
இப்பவுமே தோல் வெயிட் வந்துட்டப்பா.
போலாங்களா?
போலாம்.
அப்படியே ஆஃப் பண்ணிக்கங்க, கட் பண்ண.
சக்சஸ்.
மலையின் மேப்பை விவரிக்கிறார் நம்ம சிவனடியார்.
அதோட பெரிய ஆபத்து இங்க இருக்கு. எங்க இருக்குங்க சார்? ஆமா சார், பெரிய ஒரு மலை தனியா நிக்குது.
அந்த வந்து மிகப்பெரிய ஆபத்து அந்த அங்க உட்கார்ந்து
ஆமாங்க சார்.
ஏறி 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 இங்க போகும்போது பாத்தீங்கன்னா தவக்கிற நிலைமை ஆயிரும்.
சொன்னா எத்தனாவது மலையில இருக்குங்க சார்? தவக்கிற மலை இல்லைங்க சார். சொன்னா எத்தனாவது மலையில இருக்குங்க சார்?
நம்ம வந்து தவக்கிற மாதிரி ஆயிரும். தவந்து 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 இங்க போய் சேர மாதிரி இருக்கும்.
இல்லைங்க சார், சொன்னா எத்தனாவது மலையில இருக்குங்க சார்?
அது வந்து நாலாம் மலையில கீழே இருக்கு.
கீழே இருக்கு.
ஆமா,
அப்புறம் நம்ம அந்த சொனையில குளிச்சுட்டு தான் மேல போகணுமாங்க சார்?
தம்பி, அது சொன்னது இப்போ தெரியாது, நேரில் தெரியும்.
சொனையை காட்டுங்க சார். சொனை எங்கங்க சார்? மேல
கிளாஸ் முடிஞ்சது.
அது என்னங்க போட்டுருக்கு? அது என்னங்க போட்டு?
நம்ம அதை பார்க்க தான் போகிறோம்.
செக்கிங்லாம் முடிஞ்சிருச்சுங்க. செக்கிங் பார்த்தீங்கன்னா மேலே வந்து மலையில் வந்து பிளாஸ்டிக் பொருட்களுக்கு அனுமதி இல்லைங்க. அதே மாதிரி நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த வாட்டர் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லைங்க. அப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கீழே வந்து லேபிள் ஒட்டி கொடுத்துட்றாங்க. வாட்டர் பாட்டிலில் ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம அந்த தண்ணியை நம்ம மேலே எடுத்து குடிச்சிட்டு சேம் அதை வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்து நம்ம கீழே நம்ம கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அந்த அமௌண்ட் வந்து திருப்பி கொடுப்பாங்க. அதனால் மேலே வந்து பிளாஸ்டிக் குப்பைகள் எதுவும் போடாதீங்க. பிஸ்கெட்லாம் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து எடுத்துகிட்டு போகாதீங்க. அப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் நார்மல் பேப்பரில் வந்து மடித்து எடுத்துகிட்டு போங்க. இங்கே பிளாஸ்டிக் கவரில் கீழேயே வந்து டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, அங்கேயே எல்லாத்தையும் போட்டுருங்க. அதே மாதிரி புகையிலை பொருட்கள், பீடி சிகரெட் அந்த மாதிரி
இப்போது முதல் மலை சாமி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். எங்களோட நீங்களும் பயணம் செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள் வாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பாதைகள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கரடு முரடாக இருக்கும். முதல் மலை கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஒரு கல் மேலே கீழேயுமா இருக்கும். பாறைகள் வந்து விட்டு இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கற்கள் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கும். அதனால் பார்த்து ஏறுங்க. அமாவாசை டைம் அந்த டைம்லலாம் ஏறுறவங்க தயவு செஞ்சு கையில் டார்ச் லைட் அப்படி இல்லைன்னா மொபைல் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு மொபைல் எடுத்துக்கோங்க. கம்பல்சரி வந்து இந்த வெளிச்சம் நமக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். வெற்றிகரமாக முதல் மலை ஏறிட்டோம். வெள்ளை விநாயகரையும் தரிசனம் செய்து விட்டோம். அடுத்து அப்படியே நம்ம பாம்பாட்டி சித்தர் கோவிலை நோக்கி நம்ம அடுத்த மலை நகரலாம்.
ஃபர்ஸ்ட் மலை வெற்றிகரமாக கடந்துட்டோம். அடுத்த மலையை கடக்கணும், உதவி பண்ணு.
எக்ஸ்பீரியன்ஸ் கேட்போம். என்னப்பா வெள்ளை விநாயகர் வந்தாச்சா?
ஆ சொல். ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு மலையை வெற்றிகரமாக வந்துட்டோம்.
வந்தாச்சு. எப்படி இருந்துச்சு?
வந்து சார் பயணம் பயங்கர கடுமையாக இருந்தது.
ஆ
கவனமாக வரணும் என்னுடைய கருத்து.
ஓகே ஓகே, மகிழ்ச்சி. முத முறையாக ஏறி இருக்கீங்க, எப்படி வெள்ளை விநாயகர் கோயில் வந்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது?
அருமையா இருக்கு.
அருமையாக இருக்குது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன என்ன திங்கிற பண்ணாமா கொடுக்குறோம். அருமையா
ஸோ எப்படி இருக்குது?
ஏய், நீ என்ன நீ பேசுற?
எப்படி இருந்துச்சு?
பயணம் அருமையாக இருந்துச்சு.
ம்
கடுமை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சிவனே பாத்துறேன்.
பார்த்துருவீங்க. இப்போ தான் முத மலை ஏறி இருக்கீங்க. ஓகேங்களா?
மலையில இதே பேட்டி எடுப்பாரு, அது
ஓகே, ஓகேங்களா? பார்ப்போம்.
எங்காடு எங்காடு எங்காடு
ஆ தலைவரா, அப்புறம் எப்படி முதல் மலை ஏறினீங்க, எப்படி இருக்குது?
என்கிட்ட சொல்றதுக்கு பதிலே இல்லை.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தைரியமாக ஏறிட்டீங்க.
தைரியமா ஏறிட்டேன்.
ஓகே, நம்மளால் தான் ஃபுல் டயர்டாக
பேட்டி கொடுண்ணே.
ஃபுல் டயர்டாகிட்டாப்ல.
கிருஷ்ணா, அது என்ன போட்டோ எடுத்து
முதல் மலை ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வெள்ளை விநாயகர் சிவனை பார்க்க வச்சுருவாருன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. கண்டிப்பாக ஏறிடுவேன்.
ஓகே,
அப்படியே லைட் அணி
வாங்க சாமியாரா, அடுத்து உங்களது நீங்கள் தான். இவர் தான் சிவனடியார். நீங்கள் சொல்லுங்கள்.
முயற்சியோடையார் இகழ்ச்சி அடையாருங்கிற மாதிரி முதல் மலை ஏறிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவன் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவான்.
ம் ஓகே, கண்டிப்பாக விடாமல்.
தங்களோட முயற்சி மட்டும் விடாமல் கரெக்டாக ஏறிவாங்க, கரெக்டாக வந்து சேர்ந்துடலாம்.
ஓகே, அவர் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும், நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கும்.
அவ்வளோதான், கண்டிப்பாக.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி.
சூப்பர் கருத்து.
அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மலை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்படியே செகண்ட் மலையை ஸ்டார்ட் பண்ணுறோம். எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா சோடா வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாங்க கீழே.
ஆ வாங்க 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 வாங்க.
நீங்கள் அடிவாரத்துலேயே நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இல்லை முன்னாடியே அதுக்கு முன்னாடி கடைகள் இருந்துச்சுன்னா அங்கேயே வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சோடா வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
கொடுங்க, ஊத்துங்க.
50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்கன்னா அந்த 50 ரூபாய்க்கு வந்து அவங்க மேலே வடகுலேருந்து அதிகங்க. அங்கேருந்து கீழேருந்து அடிவாரத்துலேருந்து மேலே தூக்கிட்டு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு கிளாஸ் வெற்றிகரமாக நான் குடிக்கிறேன்.
நம்மளால் கீழேருந்து எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்ற பட்சத்தில் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
சிரிக்காத, நீ சிரிச்சாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க குத்திர கூடாதப்பா, அது வேற பார்க்க வேண்டியது இருக்கு.
எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 ரூபா மிச்சப்படுத்தலாம். ஏன்னா ஒரு 2-3 மலைக்கு நீங்கள் லைட்டாக சோடா சாப்பிட்டு போகும்போதுனா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம வேர்வைகள் வந்து வெளியில் வரும்போது நம்ம உப்பு சக்தி வந்து உப்பு உடம்புல உப்பு வந்து கம்மியாகும். அப்போ வந்து நம்ம லெமன் ப்ளஸ் சோடா உப்பு இது மூணுமே மிக்ஸ் கலந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த உப்பு உடம்புக்கு தேவையான சால்ட் வந்து கிடச்சிரும். அதனால் வந்து வேர்வை அதிகமாக வந்தாலும் நம்ம பயணம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. அதனால் எடுத்துகிட்டு வர முடிஞ்சவங்க தயவுசெய்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதேமாதிரி வாட்ரு பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்ரு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நமக்கு ரெண்டாவது மலை சோனை, ரெண்டாவது மலை ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா ரெண்டாவது மலை முடிகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சோனை இருக்குது. அந்த சோனையில் நம்ம தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். ஏன்னா இப்போ இங்கேருந்தே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, 2 வாட்டர் பாட்டில் 3 வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ 3 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது வெயிட் அதிகமாக இருக்கும். நம்ம சொனை இருக்கும்போது நீங்கள் சொனையில் தண்ணி பிடிச்சிக்கலாம். ரெண்டாவது மலை கடைசியில் பார்த்தீங்கன்னா சொனை இருக்கும். ரெண்டாவது சொனை, முதல் சுனை, அந்த சுனையில் வந்து நீங்கள் தண்ணி பிடிச்சி அதுக்கடுத்து நீங்கள் அடுத்து ரெண்டாவது மலையை கடக்கிறதுக்கும் மூணாவது மலையை கடக்கிறதுக்கும் அந்த தண்ணி உதவும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தீர்ந்ததுக்கப்புறம் மூணாவது மலை ஆரம்பத்தில் மூணாவது கைத்தட்டி சுனை இருக்குங்க. அந்த கைத்தட்டி சுனையில் வந்து நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்து விட்டோம். இப்போ பாம்பாட்டி சித்தர் குகைக்கு நம்ம எல்லோரும் உள்ளே போய் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படி நம்ம அடுத்த மலையை நம்ம கடக்கலாம்.
பாம்பாட்டி சித்தர் குகைக்கு வந்து விட்டோம்.
அப்படியே ஒரு ஒருத்தரும் தியானம் பண்ணிவிட்டு அவருடைய அருள் வாங்கிட்டு நம்ம மேலே அடுத்த மலைக்கு போகலாங்க.
உள்ள போகிறீங்களா? போங்க போங்க. எங்கப்பா மொத்தம் இல்லைங்கப்பா. லட்சே என்ன டயர்ட் ஆகிட்டா?
டயர்டாகல, எனர்ஜியாக இருக்கு.
ஆ எனர்ஜியாக இருக்கியா? தூங்கணுமா?
மூஞ்சில் அடிக்காது.
நமச்சிவாய நமக. வாங்க வாங்க வாங்க,
அப்படியே அடுத்த மலையை நம்ம அப்படியே கடக்கலாங்க.
வாங்க வாங்க, வெறி கொண்டு நடக்கணும்.
இந்த மலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும்,
நடந்துருமா? அவ்வளோதான், அப்படியே நடந்துருங்க. அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு. ஏ நீ
கல் மேடு மலமாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து சேஃபாக தான் ஏறணும், பார்த்து வாங்க. அடுத்து நம்ம மூணாவது மலை கைத்தட்டி சொன்ன பக்கத்தில் வந்துடும்.
இந்த வருஷம் போயிட்டு ஆ
இப்போ பாருங்கள், நம்ம மூணாவது மலையிலேருந்து கீழே பார்க்கும்போது கோயம்புத்தூர் எப்படி இருக்குது பாருங்கள். கீழே ஈசா யோகா மையம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டிங் மட்டும் தெரியுதுங்க. ஆனால் எல்லாமே குட்டி குட்டியாக தெரியுது.
நாங்கள் எத்தனை மணி போயிருக்கோம்? நம்ம 10, 10:15 இருக்கும்.
10:15க்கு ஏறி இப்போதான் இங்கே வந்தீங்களா?
நாங்கள் படுத்துட்டோம்.
ஆமாம், நாங்கள் அதனால தான்
ஆ.
நாங்கள் 1:30க்கு தான்.
மலை மேலே பார்த்தீங்கன்னா தீப்பற்றக்கூடிய பொருட்கள் எதுவுமே அலௌடு இல்லைங்க. எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. மேலே வந்து இந்த மாதிரி ஃபயர் கேம்பிங் அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து இந்த மாதிரி தான் ஃபயர் கேம்ப் போட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசி எல்லோரும் பேசி அதுக்கப்புறம் அணைச்சி தீ எல்லாத்தையும். ஆறாவது மலை முடிவில் பார்த்தீங்கன்னா இருக்கிற சுனையில் அப்படியே ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே அங்கே இருக்க சிவனையும் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஏழாவது மலை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் ஒரு 2 சூப்பு கடை இருக்கும். அங்கே போய் சூப்பு அப்படி இல்லைன்னா சுக்கு காபி ரெண்டும் போட்டிருப்பாங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று குடிச்சிட்டு ஏழாவது மலையை ஏற ஆரம்பிக்கலாம். அப்படி ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கடினமான மலை. முதல் மலையும் ஏழாவது மலையும் மிக கடினமான மலை கொடுப்பாங்க.
எப்படி சூப் எப்படி இருக்கு?
வேணுன்றவங்க சுக்கு காப்பி சூப் குடிச்சிட்டு அடுத்து ஏழாவது மலை ஆரம்பிச்சிடலாங்க. ஏழாவது மலை முதல் மலைக்கு அப்புறம் கடைசி மலை ஏழாவது மலை, இது ரெண்டுமே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும்.
சூப் அங்கே தான் வரும்.
கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும் பாதைகள், செங்குத்தாக இருக்குங்க. அதே மாதிரி ஏழாவது மலை ஏறுறவங்க கொஞ்சம் பார்த்து ஏறணும். இங்கே இதில் வந்து படிக்கட்டுலாம் இருக்காதுங்க.
ஐயா, இன்னொரு சூப் போடுங்க.
கல், பாறைகள், அப்புறம் மணல் திட்டுக்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் பார்த்து சேஃபாக ஏறுங்க. இப்போ நம்ம ஏழாவது மலை ஏறி முடிச்சுட்டு மேலே போய்ட்டு உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருங்க.
அப்பா.
பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் அதிகமாக எடுத்துகிட்டு வராதிங்க. 1 லிட்டரே போதுங்க. ஏன்னா 2 லிட்டரு 3 லிட்டரு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா தேவையில்லாத வெயிட்டு தான் எடுத்துகிட்டு சேரும்.
இந்த வழியா இந்த வழியா? ரெண்டு பாதை வழியா தானே.
அதனால் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஒரு ஆளுக்கு போதும்.
சரி வாங்க, இது ஒரு கதை சொல்லுங்க.
வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 சொனை இருக்குது. 3 சொனையில் நம்ம எப்போ வேணால் தண்ணி பிடிச்சிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குச்சி வாங்க மறந்துடாதீங்க.
ம் அதிகமாக வர.
ஏன்னா குச்சி வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க மேலே ஏறுறதுக்கு. ஏன்னா நமக்கு தடுக்கி விழுந்தால் தாங்கி பிடிக்கிறதுக்கெல்லாம் அங்கே யாரும் வரமாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம தான் நம்ம கை நம்ம தான் இது காப்பாற்றிக்கணும். அப்படின்னும் போது நமக்கு வந்து இது நம் கால் தடுமாறும் பொழுது நம்ம தாங்கி பிடிக்கிறது அந்த 3வது அந்த குச்சி தாங்க.
மூணாவது கைன்னு சொல்லக்கூடாது, அதை ஒரு காலாகவே சொல்லலாம், மூணாவது கால். அதனால் குச்சி தயவுசெய்து கீழேருந்து வாங்கிட்டு வந்துடுங்க. அதேமாதிரி மேலே ஏறுறதுக்கும் உதவும், கீழே இறங்குறதுக்கும். நம்ம ஏன்னா கீழே இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா கால் தடுமாற்றம் அதிகமாகும், காலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், ஒரு சிலருக்கு கால் வலி அதிகமாகவும் இருக்கும். அதனால் நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக அந்த குச்சி வந்து நம்ம வந்து உதவியாக இருக்கும். அதனால் வரும்போது குச்சியை எடுத்துகிட்டு வந்துடுங்க, மறந்துடாதீங்க.
ஏழாவது மலையும் மிகவும் கஷ்டமாகவும் இருக்கும், கடினமாக இருக்கும். பாதைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தவழ்ந்து தான் வர மாதிரி இருக்கும் ஒரு சில இடங்களில். அதனால் வந்து ஆனால் கஷ்டப்பட்டு ஏறிட்டீங்க மேலே வந்தீங்கன்னா ஒரு சொர்க்கத்தையே நீங்கள் பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து அழகான ஒரு வெள்ளை மேகங்கள், அதே மாதிரி கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா குளு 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 குளுன்னு இருக்குங்க. நம்ம மூணாவது மலை நாலாவது மலையிலலாம் வெயில் பயங்கரமாக இருக்கும். அதே நம்ம ஏழாவது மலை ஏறிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளைமேட், நல்லா காற்றோட்டம், பயங்கரமான காற்றடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில்லு சில்லுன்னு இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா மிகவும் அழகாக இது வந்து எப்பயுமே கிடைச்சிடாது. முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, இந்தியாவில் பிறந்தவங்களாலும் சரி, உலகத்தில் எங்கே பிறந்திருந்தாலும் ஒரு முறையாவது வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு மலை. அது எந்த மலைன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற வெள்ளியங்கிரி மலை தாங்க. ஒரு முறையாச்சும் வந்து பாருங்கள், அவர் அருளுக்கு பாருங்க. அதே மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா முழு அருளோடு வாங்க, ஒரு நம்பிக்கையோடு வாங்க, சிவனை பார்க்கணுன்னு வாங்க, அவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க. அதனால் வந்து நான் சாதாரணமாக வந்து ஏறிட முடியாதுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா முதல் மலையை தாண்ட மாட்டாங்க. அதே மாதிரி ஏறி வர்றவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேர் இறந்தவங்களும் அதிகமான இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து முழு மனசோடு நம்ம நம்பி அவரை பார்க்க வந்தோம்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். அனைவரும் வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 மலை ஏறி வந்தாலும் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விலங்குகளோ மிருகங்களோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, நம்ம கண்ணுலேயும் தென்படாதுங்க. அதனால் தைரியமாக எந்த ஒரு பயம் இல்லாமல். இந்த வெள்ளியங்கிரி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு நம்ம கேட்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து மேகங்கள் வந்து வெள்ளை நிறமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அப்படியே மூடின மாதிரியே இருக்கும். வெள்ளை மேகங்கள் வந்து அப்படியே மூடின மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த மலைக்கு வந்து வெள்ளியங்கிரி மலைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிவாரம் வந்து எப்படின்னு சொல்கிறோம், அந்த இடத்த வந்து நம்ம பூண்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து 6000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது தாங்க இந்த வெள்ளியங்கிரி மலை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான இடம், அருமையான மலை, அருமையான சிவன் டெம்பிள். அதனால் எல்லோரும் வாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5.5-6 கிலோமீட்டர் வருங்க. மலையடி மலை கீழே இருந்து 6 கிலோமீட்டர் வரும். ஏறுறதுக்கு ஒரு 5 to 6 மணி நேரம் கூட ஆகலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டாக கூட ஏறி வாங்க, பொறுமையாக ஏறி வாங்க, ஒன்றும் அவசரமே இல்லை. பொறுமையாக ஏறி ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அவசரப்பட்டு ஏறி நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கை கால் வலி வந்துடுங்க, அப்புறம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பொறுமையாக நீங்கள் ஏறி பொறுமையாக நடந்து வாங்க. அதேமாதிரி இறங்கும் போது அதே மாதிரி தான், வேகம் வேண்டாம், பொறுமையாகவே இறங்கி வாங்க. நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் மலை பார்த்தீங்கன்னா வெள்ளை விநாயகர் கோயிலுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மலை ஏறிட்டோம்னா அடுத்து வெள்ளை விநாயகரை பார்த்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த மலை ரெண்டாவது மலை பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சுனை, பாம்பாட்டி சித்தரோட குகை இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்ற பாம்பாட்டி.
ஏழாவது மலையின் அழகை கண்டு ரசியுங்கள். நமக்கு பார்த்தீங்கன்னா சிவராத்திரியிலிருந்து சித்ரா பௌர்ணமி வரைக்கும் தான் அந்த 3 மாதம் மட்டும்தான் நமக்கு வந்து மலை ஏறுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம அந்த 3 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏறி மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு வரோம். அந்த பாதைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாஸ்டிக் கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பைகள், பிஸ்கெட் பாக்கெட் கவர்கள், அப்புறம் வாட்டர் பாட்டிலோட வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி ஐட்டங்களை வந்து நம்ம மலை மேலே போட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மலையில் வந்து அதிகமாக வாழ்கிறது அந்த உயிரினங்கள் தான், விலங்குகள், உயிரினங்கள். அவங்களாம் வந்து அதிகமாக வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் செய்யக்கூடாது. நம்மளால் எந்த ஒரு இடையூறும் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த 3 மாதத்தில் பார்த்திங்கன்னா அந்த விலங்குகள் நம்மளை வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ணுறதில்ல, எந்த டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, யாரையும் துன்புறுத்துறது கிடையாது, யார் கண்ணுகளையும் மேக்ஸிமம் படுறதும் இல்லை. அது எல்லாம் அந்த சிவன் அருளால் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாமும் இந்த காட்டையும் இந்த மலையையும் தூய்மையாக வச்சுருப்போம், தூய்மைப்படுத்துவோம்.
அங்கே இருக்கிற சிவனடியார்கள் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சுவாமிக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடி கம்பத்தில் வந்து கொடி ஏற்றுவாங்க. கொடி ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இருக்கிற அட்டைப்பூச்சிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மிருகங்கள், முள்ளமன்றி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வருமாங்கம்மா. அப்புறம் இவங்க சாமிகிட்ட வேண்டி அர்ச்சனை செஞ்சு அதுக்கப்புறம் கொடியேற்றினதுக்கப்புறம் அந்த 3 மாதத்துக்கு எந்த ஒரு விலங்குகளும் மனிதர்களை டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, கண்ணுலையும் தென்படுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட வரைக்கும் சொன்னாங்க. இதெல்லாம் வந்து சிவன் அருள் இருந்தால் மட்டும்தாங்க இதெல்லாம் நடக்கும். எல்லாம் அவர் செயல். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கீழே இருந்து வரும்போது தேன் மிட்டாய், கடலை மிட்டாய், அப்புறம் 90s kids use பண்ண உணவுப் பொருட்கள் இதை எடுத்துகிட்டு வந்து மேலே 5வது மலை, 6வது மலை, 7வது மலை, இங்கே எங்கே வந்து அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டாலும் அதனுடைய சுவை அபரிவிதமாக இருக்கும். அதை இங்கே வந்து சாப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய சுவை தெரியும். முடிஞ்சால் நீங்களும் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பா ரொம்ப ரிஸ்க் தான் போல இருக்குப்பா இந்த இடம். பாருங்க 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 பாருங்கப்பா.
சந்தோஷம்.
சந்தோஷமா? எங்க வந்திருக்கோம்?
அருமையான அருமையான தரிசனம்.
எங்க வந்திருக்கோம்? எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்?
என் குருவை பார்த்துட்டேன்,
அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேங்க.
அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
அப்ப நான் பார்த்தாச்சு, அவ்வளவுதான்.
அதான் அப்புறம் பார்த்தாச்சு.
சிவனை பார்த்துட்டேன்.
ஈசனை பார்த்து விட்டாச்சு.
என் சிவனை பார்த்து
மகிழ்ச்சியில் அருமையான தரிசனம்.
அருமையான தரிசனம்.
இந்த மாதிரி ஒரு தரிசனம் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை.
தரிசனத்தை பார்த்தது இல்ல, இத்தனை தடவை வந்திருக்கு பார்த்தது இல்ல. அருமையான தரிசனம்.
அருமையான தரிசனம், மிக சிறப்பா இருந்துச்சு.
முன்னாடி நின்று பார்க்க வச்சு நல்லா பார்த்துட்டியாப்பா, சந்தோஷமா போப்போன்னு அனுப்பி வச்சுட்டாப்ல.
திருப்தியா திருப்தியா பார்த்து அனுப்பிச்சு விட்டாரு. ஒன்றும் அவசரமே இல்லாம பொறுமையா பார்த்துட்டு
காலையில ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். டிஃபன், காலையில டிஃபன்.
அருமையான தரிசனம்.
ஓ, என்ன வர
பாருங்க, அழக பாருங்க, அழக பாருங்க, என்ன ஒரு அழகு.
தலைவரே, இது என்ன தலைவரே?
ச்சே.
எல்லாம் சொல்ல முடியாது.
யார் ஊருக்குள்ள?
ஏழாவது மலையில் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வந்துட்டுருக்கோம்.
சக்கரவள்ளி கிழங்கு இங்க வச்சதா? அங்க மழை வளருதா இல்லையா? அண்ணனுக்கு இந்த சூப்பு பார்சல்.
வாங்க இரவா வாங்க. சுண்டல் சுக்குமல்லி காப்பி இருக்கு, சுண்டல் இருக்கு, சூப் இருக்கு.
சூப் என்ன சூப்பு?
அதான் அந்த கிழங்கு சூப்பு தான்.
கிழங்கு சூப்.
இந்த இப்போ முன்னாடி பார்த்த அன்பர் பார்த்தீங்கன்னா 3-4 முறை வந்து சிவனை பார்க்க வந்திருக்காருங்க வெள்ளியங்கிரிக்கு. ஆனால் வந்து ஒரு முறை கூட அவரை பார்க்க தரிசனம் கிடைக்கல. அதனால் இந்த முறை வந்து 2 நாள் ஆனால் நல்லபடியாக பார்த்துட்டு வரணும்னு நம்மளும் அந்த இறைவனை வேண்டிக்கலாம்.
இதுதாங்க ஆறாவது மலை ஏறி இறங்கின உடனே சுனை. இந்த சுனையில் தான் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க. ஆனால் நாங்கள் காலையில் வந்து 5:30 மணிக்கு 5, 5:30க்கு வந்து குளித்ததுனால வெளிச்சம் பத்தலை. அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா இதாங்க சுனை. இந்த சுனையிலே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சிவலிங்கம் இருக்கும்.
ஆறாவது மலையில் இருக்கிற சுனையில் தயவு செஞ்சு குளிக்காமல் வந்துடாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த 5 மலை ஏறி வந்த டயர்டு, களைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா, கால் வலி, கை வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆறாவது மலையில் நம்ம குளிக்கிற அந்த சுனை தண்ணியில் மேக்ஸிமம் எல்லாமே போயிடுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா, அந்த ஏறி வந்த களைப்பு, டயர்டு எல்லாமே அந்த தண்ணியில் குளிக்கிறது மூலமாக நமக்கு வந்து பூரணமாக சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிவனை தரிசிக்கும் போது பார்த்திங்கன்னா.
வெற்றிகரமாக இரண்டாவது மலையை முடிக்க போகிறோம். முடித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை விநாயகரையும் பார்த்தாச்சுங்க. இன்னும் ஒரே ஒரு மலை தான் இருக்குது. அந்த ஒரு மலையை நம்ம வெற்றிகரமாக இறங்கிட்டோம்னா இந்த முறை நம்ம சிவனை பார்த்து ஒரு திருப்தியும் மன அமைதியும் சந்தோஷமும் அனைத்தும் கிடைக்கும். வெள்ளை விநாயகர் வந்தாச்சுங்க. முதல் மலை. இதுக்கப்புறம் ஒரு முதல் மலை தான் இருக்குது. வெற்றிகரமாக இறங்கிடுவோம். பாதைகள் கொஞ்சம் கரடு முரடாக தாங்க இருக்குது. அதே மாதிரி இறங்கும்போது ரொம்ப பாதுகாப்பாக இறங்குவாங்க. குச்சி இல்லாமல் நடக்கிறாங்க. அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கிறவங்க குச்சி இல்லாமல் நடக்கிறாங்க. குச்சிக்கு தயவுசெய்து கீழே வரும்போது குச்சி வாங்கிட்டு வாங்க. குச்சி 30 ரூபா தாங்க கிலோ.
வெற்றிகரமாக மலை அடிவாரம் வந்து விட்டோம்.
நீங்கள் வாங்கிட்டு, ஏன்னா இப்போ வந்து ஏறும்போது கூட அவ்வளோ அந்த குச்சி வந்து அதிகமாக யூஸ் ஆகாதுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இறங்கும்போது நம்மளோட மூணாவது காலாக அந்த குச்சி வந்து நமக்கு வழி நடத்தும், தாங்கி பிடிக்கும்.
மலை.
அதனால் வரும்போது குச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
காணொலியை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இது போன்ற காணொளிகள் இது போன்ற ஒரு மலை பிரதேசங்களில் நாம் எடுத்து உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக நாங்கள் ஒளிபரப்பு கடமைப்பட்டுள்ளோம்.
ஸ்லோ ஸ்லோ வாங்க, ஸ்லோ பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்பீடு பிரேக் இருக்குடா. ஆ பாடி.